அப்படி இந்த வள்ளல் பெருமானாரை இந்த உலகத்துக்கு பெற்றுக் கொடுத்த அவங்க அப்பா ராமையா பிள்ளையை தேவர்கள் தங்கள் உலகத்துக்கு வரவேற்பு கொடுத்தாங்க. சித்துமுட்டாருன்னா சொல்லுங்க. கணவனாரை இழந்தா யாருக்குத்தான் வருத்தம் இருக்காது. அந்த அம்மா சின்ன அம்மையார் புலம்பி அழுதார். அஞ்சு குழந்தைகள், சபாபதி, பரசுராமன், உண்ணாமுலை, சுந்தரம்மாள், ராமலி, அஞ்சு குழந்தை. சின்ன பள்ளிக்கூடம் வச்சிருந்த ஆசிரியருக்கு என்ன வயிறு வளர்க்கதே பெருசு, ஒண்ணுமில்லாம தவியா தை. பெண்களுக்கு தாய் வீடுதான் தஞ்சம். பொன்னேரியிலே சின்ன காவணம் போய் அண்ணங்காலில் விழுந்து அழுத. அவருக்கு ஒரு நாலஞ்சு ஏக்கர் நிலம், விவசாயி. தங்கச்சி அழாதே, விதி விளையாடி விட்டது. அம்மா ஏதோ அப்பா தேடி வச்ச அஞ்சாறு ஏக்கர் நிலங்குது, நான் சாப்பிட்ற அரை வயிறு கஞ்சி நீயும் சாப்பிடம்மா, அழாதே. தங்கச்சிக்கிட்ட பாசமாய் இருக்கிறார். இவர்தான் கூட பிறந்தவர், பாசமாய் இருக்கிறார். மற்றதை நான் சொல்ல மாட்டேன். எங்கெங்கேயோ வருது வைசூரி, இதுங்களுக்கு வரக்கூடாதா? யார் அந்த ரெண்டு எழுத்தம்மா மாமி நோட் குழந்தைகள் அத்தனை வேலையும் சின்னம்மா செய்யணும். இந்த அம்மா சாப்பிட்டு விட்டு அந்த களத்திலேயே கை கழுவிடுவார், எழுந்துக்க இப்படி நெல்லு. அந்த காலமெல்லாம் மிஷின் ஏது, அரிசி குத்தணும், கேழ்வரகு அரைக்கணும், மாட்டு தொழுவத்தை ஒழுங்கு பண்ணணும், பாத்திரங்களை விளக்கணும், துணிகளை மாடா உழைக்கும். அப்படி வேலை செய்கிற அம்மாளுக்கு அறவயிறு கஞ்சி, அது முழுசா போடும். இந்த பிள்ளைகள் நின்னா தப்பு, நடந்தா தப்பு, அடி ஒத குத்து. அந்த ஊர்ல ஒரு திண்ண பள்ளிக்கூடத்தை போய் சபாபதி கொஞ்சம் கொஞ்சம் படிச்சு பிள்ளைகள் கொஞ்சம் கொஞ்சமா வளரு. இப்ப காலையில பழையது சாப்பிட்ற வழக்கம் அப்ப இருந்து. காலையில எழுந்தவுடனே பழையது சாப்பிடலன்னா அந்த பழைய இருக்கிற தீர்த்த நீராகாரம் சாப்பிட்டா நோயே வராது, டாக்டர் வராது. அப்பெல்லாம் அஞ்சாறு ஊருக்கு ஒரு வைத்தியர் இருந்தார். இப்ப தெருவுக்கு அஞ்சாறு டாக்டர், எட்டு டாக்டர் சேர்ந்து எட்டு நாளா பார்த்து இந்த நோயின்னு கண்டுபிடிக்க முடியும். என்னத்தை பண்றது? பழையது சாப்பிட்ட காலம் மருத்துவருக்கு வேலை. அந்த குழந்தை பழையது மோர் விட்டு நார்த்தங்கா ஊறுகாய் மாமி பார்த்த பண்ணி மாதிரி திங்கிறீ, கோழி குடலை பிடுங்கி கோழிக்கு போட, உன்னை சட்னி ஆக்கி ஜப்பானுக்கு அனுப்பு. வசவு காலை பருவான் தாங்கி கொள்ள முடியல, கையை உதறிவிட்டு பாதி சாப்பாட்டிலே போய். மானம் இழந்தவின் வாழாமை முன்னே.
கடவுளே, இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக மானம் போய் வாழறதா? நம்ம குடும்பத்துக்கு நாம தான் பெரியவன். நான் உழைச்சாதானே மற்ற த சகோதரால் வாழ முடியும். ஏதோ காயோ கனியோ சாப்பிட்டு மூணு நாளா இங்க வரல. அந்த குழந்தைக்கு பசி பாவம், இளம் பருவம், திண்ணையில சோர்ந்து படுத்து. அத்தி முதல் எறும்பீறு ஆன அத்தனைக்கும் உணவளிக்கும் தேசிகா. பசிக்குதையா என் பாழ்குடலை பற்றி இசிக்குதையா காரோணரே. இந்த பசி வந்தா நாடி நரம்புகளே தளர்ந்து போகும். அதான் பசியாற்றுவதற்கு சமானமான தர்மம் கிடையாது. உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர், பசித்தோர் முகம்பார். அந்த குழந்தைக்கு பசி பாவம், இளம் பருவம், திண்ணையில சோர்ந்து படுத்து. ராத்திரி பத்து பத்தரை மணி அந்த அம்மா இலை போட வெளியே வந்தா தம் மகன் சோர்ந்து, சபாபதி முன்னாளா எங்க போனப்பா, ஆகாரம் பண்ணக்கூடாதா? அம்மா பன்றிய போல தின்கிறேன்னு மாமி வையற. ஏனம்மா இங்க வீட்டுல இருக்கணும், தம்பிகளை அழைச்சிக்கின்னு பட்டினம் வா, கைவண்டி இழுத்து உன்னை காப்பாத்தனம்மா. மானம் போன இடத்திலே வாழக்கூடாது தாயே. வள்ளுவர் சொன்னார், ஒரு மலர் இருக்குதான் மோந்தா வாடி போகுமா அனிச்சம், இன்னொரு மலர் பார்த்தா வாடி போகுமா விருந்து. மோப்ப குழையும் அனிச்ச முகம் தெரிந்து நோக்க குழையும் விருந்துன்னு வள்ளுவர் சொல்றார். அந்த விருந்தாளியை கொஞ்சம் அப்படி பார்த்தா அப்படியே போயிடுவான். பச்சை தண்ணி குடிக்கும் சார் அவன் வீட்டுல எவன் சாப்பிடுவான். இதை கம்பநாட்டாழ்வார் சொன்னார், இந்நோக்கியர் இல்வழி எய்திய நல்விருந்து. நான் ராமாயணத்துக்கு ஒரு விளக்க நூல் எழுதிக்கிறேன், வானதிக்கு தெரியும். அது விரைவில் அச்சாயி வரும். அது எத்தனை எத்தனையோ அர்த்தங்கள் எழுதியிருக்கு. இந்த இனிமையான பார்வைக்கு பார்வை இல்லாத வீட்டுக்கு போனா விருந்தாளி உட்கார, அம்மா இங்க என்ன உண்டு வாழலாமா, எனக்கு உடம்பில கடவுள் வலிமை கொடுத்திருக்கிறார், நீ பட்டணம் வாம்மா, எந்த தொழிலையும் செய்யலாமா, திருடக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது, உடம்பினால உழைக்கிறார். மாமா கிட்ட சொல்லிட்டு போகலாம். அண்ணி இல்லாத நேரமா பார்த்து அண்ணங்கால விழுந்து, ஏம்மா தாரதாரியா என்னம்மா ஒண்ணுமில்லைன்னா நீங்க காமதேனு போல எனக்கு உதவி செய்தீர்கள், அண்ணி கற்பக மரம் போல கருணை காட்டினார்கள்.
அவளா கற்பகமா தங்கச்சி? அவ கொடிக்கள்ளி, திருகு கள்ளி, மசக்கு கள்ளி, சப்பாத்தி கள்ளி, படுகள்ளி. அவ பண்ண கொடுமையெல்லாம் எனக்கு தெரியாமலா போச்சு. நான் என்ன மூடன? உன்னை பண்ண இம்சைக்காக அவளை கழுவுல ஏத்துனேன். ஊர் ஊர்வாய மூட உலமொழி. ஊர்ல சொல்லுவான், வாழாத நாத்தனார் வந்து கணவன் மனைவிக்கு கோல் மூச்சுட்டான்னு ஒண்ணு மக்களுக்கு தெரியுமா? நான் மனைவியை தண்டித்தா மக்கள் உன்னை ஏசுவார். அம்மா, நான் மனைவிக்கு அடங்கிய ஆள் அல்ல. உன்னை பண்ண இம்சையெல்லாம் எனக்கு தெரியும் தங்கச்சி. அண்ணா இன்னொரு முறை அப்படி சொல்ல, அண்ணி அம்மா மேல குத்தம் சொல்ல. என் விதியை நான் நுகர்ந்தேனே தவிர நான் அண்ணி அம்மாவை நோகலாமா? எல்லாம் விதியின்படிதான் அண்ணா நடக்கும். விதி வழி மதி போகும். போன ஜென்மத்திலே நான் எந்த ஏழை இம்சை பண்ணேனோ அந்த விதி அண்ணி மூலமா நிறைவேறும். தபால்காரன் கொண்டாந்து செத்து விட்டாங்கன்னு தந்தி கொடுத்தா அவனையா நோவது? அயோக்கிய பயலே, என் என் மனைவி செத்து விட்டான். அவன் என்ன பண்ணுவான்? வந்த தந்தியை கொண்டாந்து கொடுக்கிறான். அதுபோல என்னுடைய துன்ப இன்பங்கள் பிறர் மூலமாக வருகிறது. யாரை நோவது? அண்ணி என்ன இம்சை பண்ணாங்கன்னு சொல்றீங்களே, விதியின் பிழை என்ன? படிச்சோம் சகோதரி, நீ பட்னம் போய் பிள்ளைகளோடு எப்படி வாழ்வே? அண்ணா, கல்லுக்குள்ளுகிற தேரைய காப்பாத்துற கடவுள், கருவில் இருக்கிற குழந்தைய காப்பாத்துற கடவுள் எங்களை காப்பாற்ற மாட்டாங்க? அத்தனை ஜீவராசிகளுக்கும் படியளக்கிறவன் ஆண்டவன் தானே அண்ணா. தங்கச்சி, உன்னுடைய பொறுமை அருமை யாருக்கு வரம்மா? நீ பெண் குலம் வாழ வந்த தெய்வம். மனைவிக்கு தெரியாத ஐம்பது ரூபா கொடுத்த. அப்ப ஐம்பது ரூபானா பெரிய காசு, பவுன் பன்னெண்டு ரூபா. ஏன் மனைவிக்கு தெரியாம கொடுத்தார்? பயந்து இல்ல, ரகலை பண்ணுவார், தாடக அவதாரம் பண்ணுவார். வீட்டுல அண்ணி பட்னம் போயிட்டு வர்றேன். ஏன் வர்றேன்? அப்படியே போ. வர்றியா? எரி மலை. சில பேர் சுபாவம் அப்படித்தான். அஞ்சு குழந்தைகளை அழைச்சு அண்ணாவை நமஸ்காரம் பண்ண சென்னையில எனக்கு கூசுது. அந்த சமயத்துல அதுக்கு அப்படி பேர் பரச்சேரி கடைன்னு பேர். இப்ப அந்த அப்படிலாம் சொல்லக்கூடாது. இந்த வள்ளலார் நகர்னு பேர் மாறி ஆடிசன் பேட்டை காந்தி சாலைன்னு மாறிக்குது காஞ்சிபுரத்து. அப்பெல்லாம் ஒரு ரூபா ஒன்னரை ரூபா வாடகை அந்த காலம், சுவாமி காலம். எனக்கு தெரிஞ்சே மூணு ரூபா அஞ்சு ரூபாய்க்கெல்லாம் வீடு பிடிக்கலாம் பட்டணத்துக்கு. டி நகர்ல ஒரு கிரவுண்டு இருநூறு ரூபா தானே. அப்பவே நான் ஒரு பத்து கிரவுண்டு வாங்கி போட்டிருந்தேன். எத்தனையோ திருப்பணிக்கு வரும்.
இந்த சென்னை மாநகரம் ஓங்கி வளர்ந்தது காரணமே வள்ளலார். இந்த பலசர கடைக்கு பை தச்சு கொடுப்பது, பை ஊட்டி, பெரிய மனுஷா வீட்டில் பாத்திரம் தேய்ச்சி பட்டு புடவை துவச்சி பிள்ளைகளை காப்போம்.